சாகர், சாகர்! ஐயோ சாகர்!
ஸ்னேகா, ஸ்னேகா, நீ வெறும் கெட்ட கனவு கண்டிருக்க, அவ்வளோதான்.
இல்ல, இல்ல,
நீ ரொம்ப பயந்து போயிருக்க. நான் தான் இருக்கேன்ல உன் கூட, நான் தான் இருக்கேன்னு சொல்கிறேன்ல, நான் இருக்கேன், வா வா. Yes, I'm so lucky. இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் கோவாவில் ஒரே ரூமில் ஒரே பெட்டில். எஸ் செல்லம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தப்பு பண்ணலாமா? ம் 1 minute, 1 minute, okay, 1 minute. Yahoo, இன்னைக்கு நான் நினச்சதை நடக்க போகுது. ஆனால் கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது. Come on Sekar, come on come on. Yes.
பொண்ணுங்கன்னா உங்களுக்கு என்ன அவ்வளவு இலக்காரமாடா? உங்களுக்கு எங்க உடம்பு மேல இருக்கிற ஆசையில கல்யாணம்னு போய் சொல்லுவீங்களாடா? ஏய்!
Sneha, Sneha,
யாரா ஸ்னேகா? உன் தோலை உரிச்சிருவேன்.
Sneha, Sneha, உனக்கு என்னாச்சு? ஸ்னேகா,
என்னாச்சுண்ணா?
ஸ்னேகாக்குள்ள ஏதோ ஆவி பூந்திருக்கு போல இருக்குடா. நீங்க ஏதோ பேய் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்ன தர்மடி அடிச்சிட்டாடா.
என்னண்ணே என்ன பேசுறீங்க?
டேய் இருக்குடா,
பேயும் இல்லை ஆவியும் இல்லை.
செம்மடி வாங்கிட்டேன்டா.
நான் போய் பார்த்துட்டு வரேன்.
டேய் வேணாண்டா.
நான் போய் பார்க்கறேன், இருங்க. பேயா ஆவியா என்ன சொல்றாரு இவரு?
டேய் டேய் நான் சொல்றதை கேளுடா. டேய் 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 இருடா.
இருங்க இருங்க, வரேன் வரேன்.
ஆ? அட அப்படியே படத்துல வர மாதிரியே பண்றா. நான் ஆவிங்க கிட்ட பேய் கிட்ட கோலி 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 விளையாடி இருக்கேன் தெரியுமா? தெரியுமா? பல்லாங்குழி, நொண்டி ஆட்டம் எல்லாம் விளையாடுவேன், உனக்கு தெரியுமா? ஏய், நீ கொல்லிவாய் பிசாசா? அக்கா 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 வேணாக்கா வேணாக்கா, என்ன விட்டுருக்கா, நான் ஓடி போயிடுறேன் அக்கா அக்கா ப்ளீஸ் விட்டுரு.
யாரா உனக்கு அக்கா?
அட பாப்பா, என்ன விட்டுருப்பா.
ஹே, வாவ், அற்புதமா இருக்கு இந்த பிளேஸ்.
ஏய் ஸ்னேகா இரு. ஏய்
ஊஹூ,
இரு நேஹா. ஏய் பார்த்து கீழே விழ போற, பார்த்து போ.
Come on.
Sneha, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
யாரா ஸ்னேகா?
நீ என்ன பிடிச்சனா நான் உனக்கு ஒன்று தருவேன்.
என்னது?
அதுதான் புடி.
ஸ்னேகா கொஞ்சம் இரு. ஸ்னேகா இரு. ஸ்னேகா நில்லு. ஸ்னேகா விழுந்துற போற, நில்லு ஸ்னேகா. அப்பாடா.
ஏய், என்ன பிடிக்க முடியலையா?
ஏய் ஸ்னேகா, உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு?
ஏய், யாருடா ஸ்னேகா? என்ன பிடிச்சேன்னு வச்சுக்கோ, உனக்கு ஒன்று தரேன்.
ஏய் ஸ்னேகா, ஸ்னேகா இரு. ஸ்னேகா, ஸ்னேகா நில்லுன்னு சொல்றேன்ல. ஏய் ஸ்னேகா இரு. ஸ்னேகா ப்ளீஸ் நில்லுன்னு சொல்றேன்ல. ஸ்னேகா. ஏய்
வா, என்ன புடி, வா வா.
ஏய் ஸ்னேகா நில்லு. ஸ்னேகா நில்லு. ஸ்னேகா நில்லுன்னு சொல்றேன்ல.
வா வா வா.
ஏய் ஏய் ஸ்னேகா.
யாரா ஸ்னேகா? ஸ்னேகான்னு சொன்னா கொன்னுடுவேன்.
Sneha, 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 எங்க இருக்க? Sneha, Sneha, shit. Sneha, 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 Sneha,
Sneha.
ஹாய்ண்ணா.
Sunil, எல்லாம் முடிஞ்சு போச்சு. என் ஸ்னேகா மறைஞ்சு போயிட்டாடா.
என்னென்ன சொல்றீங்க? முதல்ல என்னதான் நடந்தது?
சுனில், நானும் ஸ்னேகாவும் ஒரு இடத்துக்கு போனோம். அங்க ஒரு ஆலமரம் இருந்துச்சு. அங்க போன உடனே ஸ்னேகாவோட மூடு மாறி போச்சு. ரொம்ப வித்தியாசமா நடந்துக்கிட்டா. பெருசா கத்திக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு நான் ஸ்னேகா இல்லைன்னு சொல்லி நடந்துக்கிட்டா. மறைஞ்சு போயிட்டா. அங்க அக்கம் பக்கம்லாம் தேடி பார்த்தேன், அவளை எங்கேயுமே காணோம். நொந்து போய் வந்துட்டேன். அவ இல்லாம என்னால வாழ முடியாது சுனில்.
சும்மா இருங்கண்ணே, உங்க ஸ்னேகாக்கு ஒன்னும் ஆகாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரவாதி இருக்காரு. அவர் உங்க ஸ்னேகா எங்க இருந்தாலும் அவர் சக்தியால வரவழைச்சிருவாரு. நாம உடனே அவர்கிட்ட போலாம் வாங்க.
சுனில், என் ஸ்னேகா எனக்கு கண்டிப்பா கிடைச்சிருவாள்ல?
கண்டிப்பா கிடைப்பாங்க. நீங்க முன்ன மாதிரியே சேர்ந்து சந்தோஷமா இருப்பீங்க. என்ன நம்பி என் கூட வாங்க. வணக்கம் சாமி, உட்காருங்க. சுவாமி,
சுவாமி.
நீ என்ன சொல்ல வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும். உன் காதலி காணாம போயிட்டா. இன்னும் கொஞ்சம் தாமதமாகிருந்தா இறந்து போயிருப்பா.
ஆ சுவாமி.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. உன் காதலி எங்க இருந்தாலும் நான் கூட்டிட்டு வரேன். நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க சுவாமி.
ஓம் காளி மாதா. மிதி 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 மித்தவா.
கபாலிகா கதம். <laughs> கபாலிகா.